தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, மே திங்கள் என்றாலே உலகத் தமிழ் தேசிய பேரினத்திற்கு வலி மிகுந்த துன்பமான துயரமான ஒரு துன்பியல் காலமாகும். ஏனென்று சொன்னால், இலங்கை நாடு வெள்ளையர்களிடமிருந்து விடுதலை பெற்ற அந்த காலத்திலிருந்து 1948 தமிழர்கள் அங்கே பெரும்பான்மை சிங்களரோடு சேர்ந்து இணக்கமாக நல்லுறவோடு ஒரே நாடாக வாழ வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் விடுதலைக்கு பிறகான இலங்கை நாட்டு அரசு, பெரும்பான்மை சிங்கள அரசு, சிங்கள இனவெறி கொண்டு பக்கத்திலே தமிழ்நாடு என்கின்ற தாயகம் உங்களுக்கு இருக்கிறது, இலங்கை தீவு முழுவதையும் எங்களுக்கு நீங்கள் விட்டுத்தர வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்திலே நம்முடைய மக்களை கல்வியிலே, வேலைவாய்ப்பிலே, வாழ்வியல் உரிமைகளிலே தடை போட்டு தடை போட்டு நம்முடைய மக்களை அடக்கி ஒடுக்கி மேலாண்மை செலுத்தக்கூடிய நிலைக்கு படிப்படியாக படிப்படியாக வந்தார். கல்வியிலே தரைப்படுத்துதல் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்தார்கள். பிறகு இந்திய வம்சாவளி தமிழர்கள் 10 லட்சம் பேரை நாடற்றவர்களாக அறிவித்தார்கள். இப்படி பல சொல்லிக்கொண்டே போகலாம். அவற்றையெல்லாம் எதிர்த்து அறவழியிலே, காந்திய வழியிலே நம்முடைய தந்தை செல்வா தலைமையிலே பல்வேறு தலைவர்கள் அங்கே போராடியும் சிங்களரோடு இணக்கமாக வாழுகின்ற நோக்கத்தை வெளிப்படுத்தி பேச்சுரை மூலம் எல்லாவற்றுக்கும் தீர்வு காண வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு வாழ்ந்தாலும் கூட, தொடர்ந்து சிங்கள பேரினவாத அரசு நம்முடைய தமிழ் தேசிய இனத்தை அடக்குதல் ஒடுக்குதல் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு காலகட்டங்களிலே கொலைவெறி தாக்குதல்கள் எல்லாம் நடந்தது. அதன் பிறகுதான் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே ஆளுமை உரிமைகளை முதலில் கோரினார். உள்ளாட்சி மன்ற அமைப்பு நம்முடைய இந்திய ஒன்றியத்தில் இருக்கிறது போன்ற, தமிழ்நாட்டில் இருக்கிறது போன்ற உள்ளாட்சி அமைப்புகளை ஆளுமை செய்கின்ற அந்த பொறுப்புகளை நோக்கி அரசியலிலே பயணித்த போது அதுவும் கைகூடவில்லை. முடிவாக மாகாண ஆட்சியை கொடுங்கள், தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில் நாங்களே ஆண்டு கொள்கிறோம், நீங்கள் ஒன்றிய அரசாக இருந்து மேலாண்மை செய்யுங்கள், எல்லாவற்றிலும் எங்களுக்கு 50க்கு 50 இடப்பங்கீடு கொடுங்கள் என்றெல்லாம் கோரிக்கை வைத்து எதுவுமே நடக்காத சூழலில் எதற்கும் அவர்கள் இணக்கமாக, அதாவது சிங்கள பேரினவாத அரசு ஆட்சியாளர்கள் இணக்கமாக வருவது போல் நாடகமாடி கடைசியில் படுகொலியில் தள்ளிவிடுகிற அந்த போக்குக்கு பிறகுதான் 77 வட்டுக்கோட்டையிலே மாநாடு கூட்டி நம்முடைய தமிழர் தந்தை செல்வநாயகம் அவர்கள் அறிவித்தார்கள். இனிமேல் சிங்களரோடு இணைந்து வாழ வழியே இல்லை, தமிழ் ஈழம் ஒன்றுதான் இதற்கு இறுதி தீர்வு. எனவே தமிழர்கள் தாயக பகுதிகளை நாங்கள் விடுதலை பெற்ற தமிழீழ தனி நாடாக அறிவித்து செயலாற்றுவோம் என்கின்ற அடிப்படையில தான் அந்த காலகட்டத்திலே 1977 காலகட்டத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மக்களுக்கு வாக்குறுதியை கொடுத்து ஏறக்குறைய 19 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வென்றார்கள். வென்றும் கூட அந்த நாட்டை நாம் அமைக்க முடியவில்லை. அதன் பிறகே கருவி ஏந்துகிற புரட்சிகர போராட்டத்தை இளைஞர்கள் முன்னெடுத்தார்கள். எத்தனை இயக்கங்கள், தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் உமா மகேஸ்வரன் தலைமையில், EPRLF Padmanabha தலைமையில், ஈரோசு பாலகுமார் தலைமையிலே தமிழீழ விடுதலை இயக்கம், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஸ்ரீ சபாரத்தினம், இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள். நானே 1986 தமிழ் நிலம் பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் நடத்திய தமிழ் நிலம் என்கிற ஏட்டிலே தாங்குமா தமிழீழம் என்று 89 இயக்கங்களுடைய தலைவர்கள் பெயரை அமைப்புகள் பெயரை போட்டு ஒரு பெரிய கட்டுரை எழுதினேன். ஆனால் யார் உண்மையான விடுதலை வீரர்கள், போராளிகள், தமிழீழத்தை வென்றெடுப்பார்கள், எது சரியான தலைமை, உண்மை, நேர்மை, வாய்மை, ஒழுக்கம், சாதி சமய எல்லை கோடுகளை கடந்து நாம் தமிழர்கள் என்ற அடிப்படையிலே எல்லோரும் அரவணைத்து இயங்கக்கூடிய வீரம் செறிந்த அந்த விடுதலை போராட்ட களத்திலே ஈகத்தை விதைத்து நம்முடைய தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் காலமும் களமும் முடிவு செய்யும் என்பதை போல தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம்தான் தமிழீழத்தை வென்றெடுக்க முடியும். தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் ஒருவர் தான் உலகத் தமிழ் தேசிய இனத்தின் ஒப்பற்ற தலைவராக மிளிர முடியும். அதற்கான வீரமும் ஈகமும் அவரிடத்திலே இருக்கிறது. நேர்மையும் வாய்மையும் உண்மையும் ஒழுக்கமும் அவரிடத்திலே இருக்கிறது என்கின்ற அந்த அடிப்படையில் கட்டுக்கோப்பான ஒரு மாபெரும் விடுதலை இயக்கமாக அந்த இயக்கம் வந்தது. உலகம் கண்டிராத வகையிலே உலகத்தில் எத்தனையோ நாடுகளில் விடுதலை இயக்கங்கள் நடைபெற்றிருக்கின்றன, விடுதலை போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன, புரட்சிகர இயக்கங்கள் தோன்றியிருக்கின்றன, பொது உடைமை கொள்கை தாங்கிய அமைப்புகள் தோன்றி புரட்சிகளை முன்னெடுத்திருக்கின்றன. அப்படி வரலாற்றில் நெடுக சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனால் எந்த நாட்டு வரலாற்றிலும் இல்லாத அளவுக்கு மூன்று படைகளையும், தரைப்படை, கடற்படை, வான்படை என்கின்ற மூன்று படைகளையும் கட்டி, அதையும் தாண்டி தற்கொலைப்படையும் கட்டி அமைத்து ஏறக்குறைய 16 ஆண்டுகள் புலிக்கொடியை பறக்க விட்டார் நம்முடைய மேதகு தலைவர் வே. பிரபாகரனார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சந்திரிகா அம்மையாரோடு பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார்கள். ரணில் விக்ரமசிங்கவோடு பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்து அந்த அமைதி பேச்சுவார்த்தையின் ஊடாகத்தான் அது இலங்கை அரசினுடைய உளவுத்துறையாக இருக்கலாம், இந்திய அரசினுடைய உளவுத்துறையாக இருக்கலாம், எத்தனையோ 20 நாடுகள் என்று சொல்லுகிறார்கள். அந்த உளவுத்துறை ஒற்றுத்துறை எல்லாம் உள்ளே புகுந்து கருணா என்கின்ற ஒரு இரண்டையை தோற்றுவித்து இயக்கத்தினுடைய அந்த வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய கொடுமை 2009ஆம் ஆண்டு இதே மே திங்களில் 17, 18, 19 நாட்களில் நடந்து முடிந்து விட்டது. பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை எம் மக்கள் மீது போட்டு லட்சக்கணக்கான தமிழ் இனத்தவர்களை சிங்கள பேரினவாத அரசு கொன்று ஒழித்தது. முள்ளிவாய்க்கால் என்கின்ற அந்த இடத்திலே வெள்ளைக்கொடி ஏந்தி வந்த எம் மக்களை கொன்று குவித்து இயக்கம் இறுதியாக ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சிங்கள பேரினவாத அரசு இந்திய அரசின் ஒத்துழைப்போடு உதவியோடு வேடிக்கை பார்த்த தமிழ்நாட்டு திராவிட மாடல் அரசினுடைய அந்த கையாலாகாத தனத்தினாலே 8 கோடி தமிழர்கள் கூப்பிடும் தொலைவில் இருந்து கூட அந்த இனப்படுகொலை நம்மால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அந்த இனப்படுகொலை தொடர்பான அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள்தான் மே 17, 18, 19. நம்முடைய தமிழர் தேசிய முன்னணியினுடைய தலைவர், உலகத் தமிழர் பேரமைப்பின் தலைவர் ஐயா பழ நெடுமாறன் உலகத் தமிழர்களின் உதவியோடு தஞ்சையிலே ஒரு மிகப்பெரிய முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தை எழுப்பினார். பல்வேறு தடைகளை தகர்த்து அதற்காக சிறை சென்று போராடி அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தை அங்கே கட்டி எழுப்பினார். பல தோழர்களுடைய உதவியோடு ஆதரவோடு, குறிப்பாக மறைந்த எம் நடராஜனுடைய அந்த ஒத்துழைப்போடு அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் இன்றைக்கும் இருக்கிறது. 2010இலிருந்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவு நாளை தமிழ் தேசிய உணர்வாளர்கள் உலகம் முழுவதும், தமிழ்நாட்டையும் கடந்து இந்தியாவையும் தாண்டி உலகம் முழுவதும் நாம் அந்த நினைவு நாளை கடைபிடித்து அங்கே மாண்டு மடிந்த எம்முடைய உறவுகளுக்கு வீர வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் ஈழம் அமைவதற்காக,
தமிழ் ஈழம் அமைவதற்காக
கண்ணுயிரை ஈந்திட்ட,
கண்ணுயிரை ஈந்திட்ட
தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
கோவை கொடிசியா என்கின்ற இடத்திலே நாம் தமிழர் கட்சி சார்பிலே மிகப்பெரிய அளவிலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் வீர வணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. அதை வீர வணக்க பொதுக்கூட்டம் என்கிறார்கள், ரவீந்திரன் துரைசாமி மாநாடு என்கிறார்கள். ஏதோ ஒரு வீர வணக்க நிகழ்ச்சியை எவ்வளவு அமைதியாக அடக்கமாக கண்ணீர் வணக்கம் செலுத்துகிற நிகழ்ச்சியை பல தரப்பிலே சீமானுக்கு கிடைத்த பெரிய வெற்றி. என்ன வெற்றி? இல்லை, என்ன வெற்றி? பிரம்மாண்டமான ஏற்பாடு. என்ன, எதற்கு இந்த பிரம்மாண்டம்? சரி, ஏதோ நடத்தி விட்டு போங்க. அதை பல கோணத்திலும் கொச்சைப்படுத்துவது போல, இழிவுபடுத்துவது போல இந்த செய்தியில மாநாடு வெற்றி, அந்த வெற்றி, இந்த வெற்றி, ஒரு வெற்றியும் கிடையாது. அதே செஞ்சியில நடந்ததை தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் நம்முடைய ஆற்றல் மறவர் அன்பு தம்பி வேல்முருகன் மிக சிறந்த ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறாரே. கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் பெறுவோம், நிகழ்கால அரசியலை நேர் செய்வோம், எதிர்கால அரசியலை இலக்காக்குவோம் என்ற அடிப்படையிலே இனப்படுகொலை செய்த சிங்கள இனவெறி கட்சிகளே தமிழீழ பகுதியில வேட்பாளர் நிறுத்தி வாகை சூடிய நிலை அங்கே வந்திருக்கு. நாம் ஏன் இருக்கின்ற அரசுகளை வலியுறுத்தக்கூடாது? ஒரே பல்லவி ஏன் திரும்ப திரும்ப பாடிக்கொண்டிருக்க வேண்டும்? எனவே தமிழ்நாடு அரசை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு அருமையான சிறப்பான எழுச்சி மிகுந்த உரையை தம்பி வேல்முருகன் ஆற்றியிருக்கிறாரே. இன்றைக்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இல்லை, அந்த இயக்கத்துக்கான தடையை நீக்க கோரி எங்கே நாம் தமிழர் கட்சி போராடி இருக்கிறது, குரல் கொடுத்திருக்கிறது? அதற்கு ஒரு கூட்டு இயக்கம் நடத்த ஏன் முயற்சி செய்யவில்லை? எதற்காக களம் அமைக்கவில்லை? எப்படி ஈழத்தை நம்ம மீட்க போகிறோம் அல்லது இருக்கின்ற தமிழர்களை காக்கப் போகிறோம் என்கின்ற வேதனையில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தஞ்சை சென்று நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்முடைய ஐயா தலைவர் பழ நெடுமாறன் தலைமையில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திலே பங்கு பெற்று வேதனைகளையும் நம்முடைய கண்ணீரையும் அங்கே சிந்தி மாண்டு மடிந்த நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கும் போராளிகளுக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கத்தையும் வீர வணக்கத்தையும் செலுத்திவிட்டு வந்திருக்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் ஈழ போரினிலே,
தமிழ் ஈழ போரினிலே
தன்னுயிரை ஈந்திட்ட,
தன்னுயிரை நீந்திட்ட
தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தமிழ் ஈழம் அமைவதற்கு,
தமிழ் ஈழம் அமைவதற்கு
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து, கட்சி எல்லை கடந்து
கட்சி எல்லை கடந்து, ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தமிழ் ஈழம் அமைவதற்கு,
தமிழ் ஈழம் அமைவதற்கு
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தமிழ் ஈழம் அமைவதற்கு,
தமிழ் ஈழம் அமைவதற்கு
தன்னுயிரை ஈந்திட்ட,
தன்னுயிரை நீந்திட்ட
தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
ஒரு கருத்து, இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளிலே தமிழர்கள் கண்ணீர் வணக்கம் செலுத்த வேண்டும், வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்றால் அது தஞ்சையில் ஐயா பழ நெடுமாறன் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில், வேற எங்கேயும் கொண்டாட வேண்டாம். ஆங்காங்கே வர முடியாதவர்கள் மாவட்ட தலைநகரிலே அரங்கங்களிலோ அல்லது பொது இடங்களிலோ ஆங்காங்கே வீர வணக்கத்தை செலுத்தி எல்லா மக்களுக்கும் அந்த செய்தி சென்றடைவது போல் எல்லா மாவட்டங்களிலும் நடைபெற்றால் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு நம்முடைய வலியையும் வேதனையும் நம்முடைய இழப்புகளையும் நம்முடைய போராளிகளுடைய ஈகங்களை வீரத்தையும் கடத்தி கடத்தி விடுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த கோணத்தில் தமிழ் தேசிய போராளிகள் கொடிசியாவில் கூடியது போல அல்லது செஞ்சியில் கூடியதை போல என்று அல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே, வட்ட தலைநகரங்களிலே, தொகுதி தலைநகரங்களிலே அங்காங்கே உள்ள தமிழ் தேசிய உணர்வாளர்கள் அமைப்புகள் இந்த ஒரு நாளிலாவது ஒன்றுபட்டு நின்று, ஏன் பிளவு, ஏன் பிரிவு, ஒன்றுபட்டு நின்று எல்லோரும் ஓரிடத்தில் அந்த வீர வணக்கத்தை, கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகின்ற வாய்ப்பை உருவாக்க முடியுமா என்று தமிழ்நாட்டு தமிழர்களையும் உலகத் தமிழர்களையும் சிந்திக்க தூண்டி, அதே போல தலைவர்கள் என்பவர்கள் தஞ்சை தமிழகத்தின் நடுப்பகுதி, நெற்களஞ்சியத்தின் தலைநகர், நம்முடைய பெரும்பாட்டன் அருள்மொழி சோழன், ராஜராஜ சோழன் அரசாண்ட நிலப்பகுதி, அதற்கு அடையாளம் தஞ்சை பெருவுடையார் கோவில், வானுயர்ந்த கோபுரம், உலகத்தின் வியத்தகு சின்னங்களில் ஒன்றாக வரவேண்டிய பெருவுடையார் கோயில், காவிரி கரை, அங்கே நம்முடைய முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. எல்லா தலைவர்களும், அம்மையார் சசிகலா கூட இந்த முறை வந்து விட்டார்கள். முதல் முதலாக நிகழ்வு முடிந்த பிறகு அவர்கள் தானாக வந்து ஒரு வீர வணக்கத்தை செலுத்திவிட்டு சென்றார்கள், வரவேற்கிறோம். அதுபோல் தமிழ் தேசிய களத்தில் நிற்கின்ற எல்லா தலைவர்களும் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் வந்து நம்முடைய வீர வணக்கத்தை செலுத்தினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் அந்த செய்தி அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தி செல்வதற்கு பெரும் வாய்ப்பாக இருக்கும் என்கின்ற அடிப்படையிலே அதை நோக்கி சிந்திக்குமாறு அனைத்து தமிழ் தேசிய உணர்வாளர்களையும் களப்பணியாளர்களையும் புலம்பெயர் தமிழர்களையும் வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். வணக்கம்.